மறைந்த டான்ஸ்ரீ டாக்டர் ஜி ராஜாவுடைய மறைவு மஇகாவிற்கும் இந்திய சமுதாயத்திற்கும் ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பு. தமிழ் ஆசிரியராக தன்னுடைய பணியை தொடங்கி ஏறக்குறைய அரை நூற்றாண்டு காலமாக இந்த தமிழ் சமுதாயத்திற்கு இந்த நாட்டிலே அதிகமாக தொண்டாற்றியவர்கள் அவர் நிச்சயமாக முதலிடத்தில் இருக்கக்கூடியவர். அவரும் தமிழ் ஆசிரியராக மட்டுமல்லாமல் தமிழ் பணியோடு சேர்த்து அரசியல், சமுதாயம் என்று பல்வேறு நிலைகள் அவருடைய பங்கு தொடர்ந்து அளித்துக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக மஇகாவுடைய எல்லா திட்டங்களுக்கும் நாட சட்டமன்ற உறுப்பினராக இருந்து, மேலவை உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பேராக் மாநிலத்தில் பல்வேறு நலத்திட்டங்களுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட மிகப்பெரிய தலைவராக அவர் இருந்தவர். அது மட்டுமல்லாமல் மஇகா முன்னெடுத்த MID, காப்டிடே, எய்ம்ஸ் போன்ற KPJ போன்ற எல்லா திட்டங்களுக்கும் மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கின்றார். தன்னுடைய இறுதி காலம் வரை அயராமல் உழைத்த, உடல் நலிவுற்ற நிலையிலும் சமுதாயத்திற்காக அயராமல் உழைத்த ஒரு மாபெரும் தலைவரை இன்று நாம் இழந்திருக்கின்றோம். நிச்சயமாக மலேசிய இந்தியர்களுடைய வரலாற்றில் டான்ஸ்ரீ ராஜு என்கின்ற பெயர் நிலையான இடத்தை பெற்றிருக்கும். அந்த அளவிற்கு அவர் பங்காற்றியிருக்கின்றார். அவர் நம்மை விட்டு மறைந்தாலும் அவர் ஏற்படுத்தியிருக்கின்ற தாக்கம் நிச்சயமாக தொடர்ந்து சமுதாயத்தில் எதிரொலிக்கும். அவருடைய நலத்திட்டங்கள், அவருடைய முயற்சிகள் அத்தனையும் நிச்சயமாக அடுத்த தலைமுறையும் பாதுகாக்கும்.
அன்னாரின் இறப்பு, தான்ஸ்ரீ ராஜு அவரோட இறப்பு வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட பகுதியினருக்கு மட்டும் இழப்பு இல்லை, சமுதாயத்துக்கே ஒரு மாபெரும் இழப்பு. நீண்ட காலமாக பொது வாழ்க்கையிலும் இருந்திருக்காரு. அதே மாதிரி சில அரசு சாரா இயக்கங்களையும் இருந்திருக்கார். அவர் நல்ல ஒரு உன்னதமான ஒரு மனிதர். சர்ச்சை இல்லாத மனிதர்னால் அதுக்கு எடுத்துக்காட்டு தான்ஸ்ரீ ராஜு தான். முடிஞ்சால் வேலையை உதவி செய்வார், இல்லாட்டி முடியல அப்படின்னு நேரடியாகவே சொல்லிடுவார் அவர். அவருக்கு அடுத்து தான் நான் எக்ஸ்கோ வந்தேன். 2008 வரை, 2008 பிப்ரவரி வரை தான்ஸ்ரீ ராஜு தான் வந்துட்டு பேராக் மாநில இந்தியர்களோட பிரதிநிதி எக்ஸ்கோவாக இருந்தார். அதற்கு அடுத்து மார்ச் மாதத்துலேருந்து தான் நான் வந்திருந்தேன். அவரோட அலுவலகத்தில் நானும் உட்காந்து என்னோடய வேலையை தொடங்கினேன். கடந்த வாரம் வரை எங்களுக்குள்ளே ஒரு நல்ல நட்பு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அவர் நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டார். அது வந்து சமுதாயத்துக்கு ஒரு இழப்பு என்று தான் நாம் கூற வேண்டும். அவரின் ஆத்மா சாந்தி அடைய என்றுமே நம்ம பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவர் அன்னாரின் குடும்பத்துக்கும் என்னுடைய இந்த மாநில அரசாங்கத்தார் சார்பில் ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸ்ரீ ராஜு அவர்கள் ஒரு மிக சிறந்த பண்பாளர். அவர் வந்து எல்லா மிக கருணையுள்ள ஒரு மனிதன். யார் வந்து அவர்கிட்ட உதவி கேட்டாலும் உடனே உதவி செய்யும் மனப்பான்மை அவருக்கு இருக்கின்றது. உதவி செய்யும் மனப்பான்மை அவருக்கு இயற்கையிலேயே இருக்கின்ற ஒன்றாகும். ஆகவே அரசியலில் அவர் பேர் போட்டதற்கு அது ஒரு பெரிய காரணமாகவும் இருக்கலாம்.
மணிமாறன் கிருஷ்ணன், சுங்கை சிப்புட். தன்ஸ்ரீ மறைந்த தன்ஸ்ரீ டத்தோ ஜி ராஜு அவர்களுடைய மறைவு வந்து ஒரு பெரிய பேரா மாநிலத்துக்கு குறிப்பாக பெரிய இழப்பு. ஏன்னா அவர்கள் வந்து 2 தவணைகளாக மாநில ஆட்சிக்குழு உறுப்பினராக இருந்து மாநில மக்களுக்கும் குறிப்பாக இந்தியர்களுக்கு நல்ல சேவைகளை ஆற்றியவர் அவர். அவருடைய குணாதிசயங்களை ரொம்ப பிரமிக்க வைக்கிறது என்னன்னாக்கா, மக்களிடையே வந்து நல்ல ஒரு அணுக்கமான உறவு வச்சுருந்தார். எந்த காலகட்டத்திலையும் நம்ம தொலைபேசியில் அழைத்தாலும் சரி, ஏதாவது பிரச்சனைகளை கொண்டு போனாக்கா தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அவர் உதவி செய்து மக்கள் பிரச்சனைக்கு வந்து முன்னுரிமை கொடுத்த ஒரு தலைவர். டத்தோ பொன்னுசாமி பிள்ளைக்கு பிறகு பேரா மாநில ஆட்சிக்குழுவில் ஆட்சிக்குழு உறுப்பினராக பதவி எடுத்து 2 தவணை ஆட்சிக்குழு உறுப்பினராக இருந்து மக்களுக்கு நல்ல ஒரு சேவையாற்றிய ஒரு நல்ல தலைவரை மாநில இந்தியர்கள் இழந்திருப்பது பெரிய வருத்தக்கூடிய ஒன்று. அவருக்கும் இந்த வேளையில் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய மகன் சுந்தரம் அவர்களுக்கும் அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
Dato Sri Saravanan, Dato T மோகன், டத்தோ முருகையா, YB Kulasekaran மற்றும் நிறையா பொலிட்டிஷியனு, ஹை லெவல் பொலிட்டிஷியன் வந்தாங்க. அவங்க அத்தனை பேருக்கும் வந்து அவங்க வந்து நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்தது, மோரல் சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.